வணக்கம். நம்ம சேனலில் இலவச தையல் பயிற்சி எங்கெங்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க, அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த தடவை இலவச ஆரி மற்றும் எம்ப்ராய்டரி பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அது எந்த டிஸ்ட்ரிக்டில் யார் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் சார்பில் தான் இலவச aari embroidery பயிற்சி வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கு கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வயது வரம்பு வந்து பதினெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படின்னா, மதிய உணவு வந்து இந்த பயிற்சியின் போது இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுய உதவி குழுவினருக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதும் உங்களுக்கு தொழில் கடன் பெறதுக்கு ஆலோசனைகள் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சி வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மே எட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுது. அதுக்கு முன்னாடி இது இந்த கோர்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய இடத்துல தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இது மெயினாக வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தினர் மட்டும்தான் இந்த கோர்ஸ்க்கு வந்து பங்கேற்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறாங்க, நான் டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. அட்ரஸ் வந்து எண்பத்தி ரெண்டு பட்டமங்கலத்தெரு, மயிலாடுதுறை. ஸோ அங்கே உள்ள இந்தியன் வங்கி ஓவர்சீஸ் சு ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் சார்பில் தான் இந்த கோர்ஸை வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இலவசமாக aari embroidery கோர்ஸ் சொல்லிக் கொடுக்குறாங்கங்கிறது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான விஷயம். ஸோ இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவங்க நீங்கள் கண்டிப்பாக இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இந்த கோ சம்மரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஃப்ரீ கோர்சஸ் இந்த மாதிரி ஆஃபர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.